mohatechintamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம இன்னொரு இன்வெர்டர் மாடல் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது அமர் ராஜா அப்படின்ற அவங்க கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்து பவர் ஜோன் அப்படின்ற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து வருதுங்க. ஏற்கனவே நம்ம வந்து லூமினஸ் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு இதுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒர்க்கிங் ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சேமாக தான் இருக்குது. பட் எல்லாருமே ஒரே மாடலில் எதிர்பார்க்க மாட்டீங்க இல்லையா, அதுக்காக தான் இன்னொரு மாடல் பற்றி உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சி இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ வீடியோவை கடைசி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நம்பர் கூட மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆனால் லாஸ்ட்டாக நம்ம வந்து லூமினஸ் இன்வெர்டர் சம்மந்தப்பட்டு நம்ம வந்து பார்த்துட்டோம் இல்லையா.
ஆமாம் சார்.
இப்போ அடுத்த மாடல் பார்த்தோம்னா வந்து பவர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் பார்த்துட்டு இருக்கோம்.
பவர். ஆமாம்
இதில் என்னென்ன வந்து கேட்டகரிஸ் பார்த்தோன்னா வந்து ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குது, அந்த பேட்டரி சம்மந்தப்பட்ட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சார், ஒன்றும் இல்லை. லூமினாஸ்க்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி அதில் செவன் ஃபிஃப்டின்னு வரும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மாடலு.
ம் okay ஓகே
இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டின்னு வரும். அதில் இதுக்கும் இதுக்கும் நூறு வாட்ஸ் வித்தியாசம். hundred இதுதான் வித்தியாசம் யூபிஎஸ்சில்.
okay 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 okay
battery same தான், one fifty, one thirty five, hundred H, two hundred same தான். அதில் இதில்னா அவர் வந்து அறுபது மாதம் வாரண்டி கொடுக்குறாரு, இவர் ஃபிஃப்டி ஃபோர் மந்த்து, ஆறு மாதம் வாரண்டி பீரியட் கம்மியாக இருக்குது.
okay ஓகே ம்
அவ்வளோதான் அதோட டிஃப்ரெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இதில் ஒரு மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டின்னு வரும்.
ஓகே
எயிட் எயிட்டியில் நீங்கள் எயிட் எயிட்டி ஃபுல் லோடு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
அதில் நம்ம தௌசண்ட் ஃபிஃப்டின் வரும். தௌசண்ட் ஃபிஃப்டின் பார்த்தீங்கன்னா அதில் நைன் ஃபிஃப்டி தான் லோடு கொடுக்க முடியும்.
ஓகே
இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் லோடு கொடுக்கலாம். இதில் இந்த பர்டிகுலர் மாடல் பவர் ஜோனுங்கிற மாடலில் எயிட் எயிட்டியில் full load capacity hundred percent நீங்கள் ஃபுல் லோடே கொடுக்கலாம்.
okay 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 ah ஓகேண்ணா. ஆ ம்
இதில் உள்ள அட்வான்டேஜ் அதுதான். சேம் ப்ரொசீஜர் ஃபேர் டைம் அதுதான்.
ஓகே.
ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா லூமினாஸை விட இவர் ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக இருப்பார், அவ்வளோதான்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆ ஒர்க்கிங் ப்ரொசீஜரெல்லாம் எல்லாமே சேம் தான்.
அவ்வளோதான், எல்லாம் சேம் தான், அதில் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை.
ஓகே ஒரு இன்வெர்டர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா?
ம் பார்க்கலாம்.
பட் லாஸ்ட் நம்ம லூமினஸில் பார்க்கும்போது நமக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இதில் வந்து வேறு மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒர்க்கிங் கண்டிஷன் எல்லாமே, ஒர்க்கிங் ப்ரொசீஜர் எல்லாமே சேம் தான்.
நைன் ஃபிஃப்டி வாட்ஸ் யூபிஎஸ் இது.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு, இது on off சுவிட்சு.
Okay
But main charging U P S ஆனில் இருக்குதா, பேட்டரி லோவாக இருக்கா, ஓவர்லோட் ஆகுதா, எல்லா இண்டிகேஷனும் இதில் வந்துடும்.
ஓகே
வித் இதில் வந்து லூமினாஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாக் கலரில் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
இவங்க வந்து ஆரஞ்சு கலரில் ஃபேன்சியாக ஒரு கலரில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே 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 இதுக்கு சப்போர்ட் பண்ணுற பேட்டரியெல்லாம் எல்லாம் சேம் தான்.
எல்லாமே சேம். எந்த பேட்டரி வேணால் நம்ம one fifty, one thirty, one eighty five, two hundred எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே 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 எல்லாமே செட் ஆகும்.
ஏதோ எல்லாமே செட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இது one fifty H battery sir. இது ஐம்பத்தி நாலு மாதம் இதுக்கு வாரண்டி வரும்.
ஓகே. ம் பின்னாடி போய்ட்டு
இந்த பே யூபிஎஸ்ஸுக்கு இந்த யூபிஎஸ்க்கு இந்த பேட்டரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கனெக்ட் பண்ணிங்கன்னா எட்டு மணி நேரம் பேக்கேஜ் நிற்கும்.
ஓகே.
நைன் ஃபிஃப்டி வாட்ஸுக்கு இது போட்டிங்கன்னா எட்டு மணி நேரம் பேக்கேஜ். அதாவது ஒரு டிவி, ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி வச்சுருக்காங்க, ஒரு நாலு லைட்டு நாலு ஃபேனு, எட்டு ஹவர்ஸ் கேரண்டியாக நிற்கும்.
ம் ம் ஓகே.
அதுதான்
இதுக்கு அடுத்த கேட்டகரி இருக்காண்ணா அதுலையே? இப்போ வந்து ஃபிஃப்டி ஒரு மந்த் இருக்கு இல்லையா?
சார். டூ இது வரும், டூ டூ ஹண்ட்ரட் ஏஹெச் வரும்.
இது எத்தனை?
இது ஃபிஃப்டி ஃபோர் மந்த்து.
இது ஃபிஃப்டி ஒரு மந்த்து. அடுத்து டூ ஹண்ட்ரட் ஏஹெச் வருதுங்களா?
ஆமாம், டூ ஹண்ட்ரட் வரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு.
அதான் லூமினஸ் பேட்டரி நம்ம வந்து எப்படி பார்த்தோமோ டுவெல் ஹவர்ஸ் அப்படின்றது சேம் அதே வரும்.
ஆ சேம் அதே தான். பேட்ரி பேக்கேஜ் அதிகமாக அதிகமாக நம்மளுக்கு பேக்கேஜும் அதிகமாகும், ஸ்டோரேஜ் பேக்கேஜ் அதிகமாக இருக்குது.
பேக்கேஜ் அதிகமாகும். ஓகே. லூமினஸ்னாக்கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிராண்டடு இங்கே நம்ம டைரெக்டாக எங்கே வேணால் க்ளைம் பண்ணிக்கலான்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
அதுக்கு க்ளைம் பண்ணுறது அந்த எப்படி?
சார், சேம் அதே ப்ரொசீஜர் தான். அவங்க என்ன ப்ரொசீஜர் பண்ணுறாங்களோ அதே தான். நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் கம்பெனிக்காரங்க வீட்டில் வந்து செக் பண்ணிட்டு அவங்களே சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்களே க்ளைம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே
அப்படி மேனுஃபேக்சர் டிஃபெக்டிவ் இருந்தால் மட்டும்தான் க்ளைம்.
ஓகே.
நம்மளாக டிஃபெக்ட் பண்ணோம்னாக்கி அது வாரண்டி க்ளைம் ஆகாது.
வாரண்டி கிளைம் ஆகும்.
அதுதான்.
Okay.
One fifty A H, two hundred A H, one thirty five, one ten நிறையா மாடல் வருது அதில்.
One fifty A H. Ah okay. நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம முழுக்க முழுக்க வழங்கியவர் வந்து பொன்னில் ஸ்டோர் கும்மிடிப்பூண்டி. இங்கே உங்களுக்கு லீடிங் பிராண்டடில் இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இன்வெர்ட்டர் டிபார்ட்மெண்ட் நம்ம வந்திருக்கோம். ஸோ இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கலாக கிடைக்காதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சென்னைக்கு போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு இங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் தான் சொல்ல விரும்புறீங்களா?
சார் எல்லா எல்லா பொருளுக்குமே டோர் டெலிவரிக்கு ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்றோம் சார். நாங்கள் யாரும் வந்து வாங்கிக்கோங்க.
Okay.
Okay, thank you.
So video கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் நம்பக்கூடிய மறக்காம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது நானும் மோகன். நன்றி, வணக்கம்.